பிரமிட் ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் P M C Tamil வழங்கும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் ஐந்து, ஆறு, ஏழாம் தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.
இது இங்க சொல்லப்படுற எல்லா வார்த்தைகளுமே நீங்க முன்னாடியே கேட்ட வார்த்தைகள் தான். ஆனா அது என்ன மறைஞ்சிருச்சு, முன்னாடியே சொல்லப்பட்ட வார்த்தைகளா இருந்தாலும் இன்னைக்கு அது மறைக்கப்பட்ட விஷயமா ஆயிடுச்சு. அதுக்காக தான் திரும்பவும் நாங்க அதை சொல்றதுக்காக இங்க உங்களோட இணைஞ்சிருக்கிறோம். நம்மளுடைய கர்மாவாலதான் நமக்கு பிறவிகள் அப்படிங்கிறது கிடைக்குது. ஏதோ ஒண்ணு தேவையா இருக்கு, ஏதோ ஒண்ணு சுமந்துட்டு இருக்கிறோம். இது எல்லாத்துமே நீங்கி உங்க உண்மையான ஆன்மீக பாதைக்குள்ள நீங்க பயணம் செய்வீங்க. சவம் அப்படின்னா அசைவுகள் அற்ற நிலை. சிவம் அப்படின்னா அங்க இருக்கு, ஆனா அசைவுகள் இல்லை. அந்த ஈகோ உனக்குள்ள எப்பெல்லாம் கரையுதோ அப்பெல்லாம் நீ வந்துட்டு உன்னுடைய ஆன்மாவுக்குள் பிரவேசிக்கிறாய், உன் ஆன்மாவை நீ உணர்கிறாய். நீங்க வெற்றிடத்தை சொல்றீங்க, ஆனா அதை புரிஞ்சுக்கிறது எனக்கு கஷ்டமா இருக்கு, அதுதான் என்னுடைய சுயம் அப்படின்னு சொல்றீங்களே, எப்படி அது எனக்கு சுயமாகும்? ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Masters, thousand seeds of joy புத்தகத்தின் மூன்றாவது நாளாக நாம இன்னைக்கு இணைந்திருக்கிறோம். இதனுடைய ஃபர்ஸ்ட் தலைப்பு என்னவா இருக்கும்னா, நவீன படைப்பில் ஆனந்தம். எல்லாத்துலயுமே ஆனந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா சிருஷ்டி எல்லா படைப்புலயும் ஆனந்தம் இருக்கு அப்படிங்கிறத அவங்க இதை தலைப்பா கொடுத்திருக்காங்க நமக்கு. வந்துட்டு ஜெட் கமலாதேவி மூலமா அவங்க வந்துட்டு சரஸ்வதி தேவி பேச ஆரம்பிக்கிறாங்க. நீங்க இந்த ஸ்பீச்சை எப்படி கேட்டு இந்த உலகத்துக்கு எல்லாருக்கும் எடுத்துட்டு போய் சேர்க்கிறீங்களோ அப்ப என்னெல்லாம் மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத வந்துட்டு அழகா சொல்லியிருப்பாங்க ஆரம்பத்திலே வந்துட்டு. உங்களுக்கு மட்டும் இல்ல, கேக்குற எல்லாருக்குமே கூட இந்த ஒவ்வொரு வார்த்தையும் போய் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புத்தகத்துல இருக்கிற ஒவ்வொரு சத்தியமும் அவ்வளவு உயர்வானது. இதை நீங்க கேட்கும்போது உங்களுக்குள்ள ஆனந்தம். ஏன்னா நம்மளுடைய புக்கோட நேமே thousand seeds of joy. So உங்களுக்குள்ள மிகப்பெரிய ஆனந்தம் ஏற்படும். அது மட்டும் கிடையாது, உங்க உறவுகளுக்குள்ள நல்லிணக்கம். நல்லிணக்கம் அப்படின்னா என்னன்னு தெரியும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கணும். இன்னைக்கு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாததாலதான் உறவுகள்ல மாமியார்னா பிரச்சனை, மருமகள்னா பிரச்சனை, அம்மானா கஷ்டம், அப்பானா பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஏன் இந்த பிளவுகள் இருக்கு அப்படின்னா அவங்க ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் நல்லிணக்கம் இல்லாததாலதான் அந்த பிரச்சனைகள். ஆனா இந்த புத்தகத்தை கேட்டதுக்கு அப்புறமா உங்களுக்குள்ள ஆனந்தம் பிரவாகமாகும், உங்க உறவுகளுக்குள்ள நல்லிணக்கம் ஏற்படும், நீங்க உங்களுடைய ஆன்மாவோட கனெக்ட் ஆவீங்க. இது வரைக்கும் வெளி உலகத்துல பயணம் செய்துட்டு இருக்கிற நாம இனி நம்மளுடைய உள் உலகமா நம்மளுடைய ஆன்மா எதுவோ அது கூட நம்மளால இணைய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இது இங்க சொல்லப்படுற எல்லா வார்த்தைகளுமே நீங்க முன்னாடியே கேட்ட வார்த்தைகள் தான். ஆனா அது என்ன மறைஞ்சிருச்சு, முன்னாடியே சொல்லப்பட்ட வார்த்தைகளா இருந்தாலும் இன்னைக்கு அது மறைக்கப்பட்ட விஷயமா ஆயிடுச்சு. அதுக்காக தான் திரும்பவும் நாங்க அதை சொல்றதுக்காக இங்க உங்களோட இணைஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க மாஸ்டர்ஸ். ஒவ்வொன்னுத்துக்கும் ஒரு சக்தி இருக்கு, எல்லாமே ஆற்றல் தான். அப்படி இந்த பேச்சோட சக்தி கேட்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்னா அவங்களுடைய கர்மாக்கள் எல்லாத்துலயும் இருந்து அவங்கள விடுதலை செய்யும். நம்மளுடைய கர்மாவாலதான் நமக்கு பிறவிகள் அப்படிங்கிறது கிடைக்குது. பேச்சோட ஆற்றல் உங்களுக்குள்ள பதிய பதிய உங்களுக்குள்ள இருக்கிற எல்லா கர்மாவும் கிளியர் ஆகும். அப்போ திரும்ப அந்த வலிகள் உங்களுக்குள்ள வராது, திரும்ப பிறவிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடையாது. இதனுடைய ஆழம் நமக்கு புரிய புரிய நம்மளுடைய கர்மா அனைத்துமே நீங்கும். இந்த பூமியும் ஸ்வர்க்கமும் வேற வேற கிடையாது, ஒன்னா இணைஞ்சிருக்கிற இந்த சமயம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான நேரம். அதாவது நமக்குள்ள இருக்கிற எமோஷன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த உணர்ச்சிகள், அதுல இருந்து நீங்க வெளியே வரணும். உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய சிந்தனைகள், இது எல்லாத்திலிருந்தும் நீங்க விடுபட்டு உங்களுடைய ஆன்மாவின் உணர்வு, உங்களுடைய சுயம் எதுவோ அது கூட நீங்க கனெக்ட் ஆவீங்க. நான் இது வரைக்கும் என்ன நினைச்சிட்டு இருக்கேன், என் மனசுல இருக்கிறது நான், என்னுடைய எமோஷன்ஸ் எல்லாமே நான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறேன் இல்லையா, இது எதுவுமே கிடையாது. எது உங்களுடைய ஆன்மாவோ, எது நீங்களோ அந்த உண்மையான உணர்வோட இது நீங்க கனெக்ட் ஆவீங்க. அந்த நிலையில இருந்து உங்க வாழ்க்கைய நீங்க வாழ ஆரம்பிப்பீங்க. உங்க பூர்ணாத்மாவோட எப்பயுமே நீங்க இணைந்திருப்பீங்க. அந்த பூர்ணாத்மாவோட கனெக்டிவிட்டி உங்களுக்கு அதிகமாகும். என்னுடைய இந்த வார்த்தைகள் எப்படி இருக்குன்னா உங்களுக்குள்ள அன்பை அதிகரிக்கும், ஆற்றலை அதிகரிக்கும். அப்படிப்பட்டதுதான் இந்த புத்தகம் இங்க சொல்லப்படும் விஷயங்கள். பல பிறவிகளா மனிதர்கள் எல்லாருமே எப்படி இருக்காங்கன்னா தன்னுடைய தோள் மேல எதையோ சுமந்துட்டே இருக்காங்க. அந்த சுமை நீங்கும். நமக்கு தெரியாமலேயே மிக பெரிய பாரத்தை நாம சுமந்துட்டு இருக்கிறோம். அதனுடைய வலிகள் நமக்குள்ள இருக்கு. ஆனா இது எல்லாமே உங்களுக்குள்ள கிளியர் ஆகும். அதுக்கு நான் உங்களுக்கு இந்த வார்த்தைகள் மூலமா உதவி செய்ய போறேன். இதனால உங்களுடைய ஆன்மீக பாதை அப்படிங்கிறது ஓபன் ஆகும். என்ன அர்த்தம் அப்படின்னா, நாம இது வரைக்கும் எப்படி இந்த உலகியல் வாழ்க்கையிலேயே இருந்து ஏதோ ஒண்ணு தேவையா இருக்கு, ஏதோ ஒண்ணு சுமந்துட்டு இருக்கிறோம்.
இது எல்லாத்துமே நீங்கி உங்க உண்மையான ஆன்மீக பாதைக்குள்ள நீங்க பயணம் செய்வீங்க. அது மட்டும் கிடையாது, உங்களுடைய இரண்டாவது மூன்றாவது சக்கரங்கள் வேலை செய்யறதுக்காக நான் உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா சக்கரங்கள் வந்துட்டு ஓபன் ஆகணும், அது முக்கியமான பணி அது வந்துட்டு. சோ அது ஓபன் ஆகிறதுக்கு நான் இப்போ உங்களுக்கு உதவி செய்ய போறேன். ரெண்டாவது சக்கரம் சுவாதிஷ்டானம், மூணாவது வந்துட்டு மணிப்பூரகம். சுவாதிஷ்டானம் அப்படின்னா நம்ம யாரு அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கடுத்து மணிப்பூரகம்னா எப்போ என்ன பத்தி நான் தெரிஞ்சுக்கிறேனோ அப்போ எனக்குள்ள இருந்து ஆன்ம ஒளி அப்படிங்கிறது வெளிவரும். அதுதான் மணி மாதிரி ஒலிக்கும். இந்த ரெண்டு சக்கரங்கள் ஓபன் ஆனா அப்போ உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒண்ணு கிடைக்கும், ஆனந்தம், மிகப்பெரிய ஆனந்தம். இதுக்கு சில நாட்கள் ஆகலாம், சில பிறவிகள் கூட ஆகலாம். நம்மளுடைய பிறவிகள் அப்படிங்கிறது இல்லாம செய்து கொள்ள முடியும். இந்த ஞானத்தை நாம புரிஞ்சு ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா. சோ இங்க வந்துட்டு என்ன சொன்னாங்க, சக்கரங்கள் ஓபன் பண்றதுக்கு நான் உங்களுக்கு உதவி செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சக்கரங்கள் ஏன் மூடிக்குது அப்படின்னா, இப்ப பறவைகள் வந்துட்டு அழகா பறந்துட்டு இருக்கோம். ஒன்னா இருந்தாலும் சரி, கூட்டமா போனாலும் சரி, பறந்துட்டே போயிட்டு இருக்கோம். எப்பயுமே பறவைகள் வந்துட்டு அந்த காற்றோட திசை எப்படி இருக்கோ அப்படிதான் அதுவும் பறந்து போகும். இறுதியா அதனுடைய இடத்தை ரீச் ஆகும். இக்கணத்தில் இருக்கிறது அந்த பறவைகள். சோ அந்த நிமிஷத்துல என்ன நடக்குதோ அதன் பிரகாரம் அது போக ஆரம்பிக்குது. இயற்கையான தன்னுடைய நிலையில அது நடக்கிறதால அது தன்னுடைய இடத்தை போய் அடையுது. இக்கணத்துல இருக்கிற அந்த நிலையுடைய பேரு தான் சூன்ய நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனந்த் கருணேஷ் அவங்க கேக்குறாங்க, சூன்யம்னா என்னம்மா? சூன்யம்னா ஜீரோ, ஒண்ணுமே இல்ல அப்படின்றது அந்த இக்கணத்துல இருக்குன்னு நீங்க சொல்றீங்களே, அது எப்படி? அதை பத்தி எனக்கு இன்னும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேக்குறார். சரஸ்வதி தேவி அவங்க சொல்றாங்க வந்துட்டு, அதாவது நான் அப்படிங்கிறது தான் சுயம், ஆன்மான்றது பெயர் இருக்கு, சுயம் அப்படிங்கிறதும் நான் இருக்கிறேன் அப்படிங்கிறதுடைய பெயர் தான் சுயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சூன்யத்திற்கு எல்லைகள் கிடையாது, அதுக்கு எங்க உருவாச்சு அப்படிங்கிற ஆரம்பம் கிடையாது, இந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறதுக்கு மையம் கிடையாது, இந்த இடத்துல இறுதியா ஆகுது அப்படின்னு சொல்றதுக்கு அதுக்கு முடிவும் கிடையாது. பெரு வெடிப்பு நடந்தது, அதற்கு அப்புறமா இந்த உலகம் உருவாச்சு அப்படின்னு, அதாவது இந்த எல்லா பிரபஞ்சமும் உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுடைய சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பெரு வெடிப்புக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படிங்கிறத அவ்வளவு அழகா சொல்லியிருப்பாங்க. சவம் அப்படின்னா அசைவுகள் அற்ற நிலை, சிவம் அப்படின்னா அங்க இருக்கு ஆனா அசைவுகள் இல்லை, அப்புறம் ஒரு சின்ன அசைவு ஏற்படும், அதத்தான் சக்தி அப்படின்னு சொல்லுவோம். அங்க நமக்கு சிந்தனைகள் அப்படிங்கிறது ஆரம்பமாகும். அந்த சிவம் நாம சொல்ற வணங்குற சிவபெருமான் அந்த இடத்துல இருந்து நான் சொல்லல மாஸ்டர்ஸ், அதுக்கும் முன்னாடி இந்த சிருஷ்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த நிலையை சிவம் அப்படின்னு சொல்லுவோம்.
அங்க ஏற்படுற ஒரு அசைவு தான் சக்தி அப்படின்னு சொல்றோம். அங்க இருந்து பிறக்கிறது தான் எல்லாமுமா பிறக்குது. நாதமா பிறக்குது, பிந்துவா பிறக்குது, எனர்ஜியா வருது. சோ எல்லாமுமே அதுக்கப்புறமா பிறக்குது. ஆனா அதுக்கு முன்னாடி இருக்கு இல்லையா, அந்த அமைதியான அந்த இடம்தான் சூன்யம், அந்த வெற்றிடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. நம்மளுடைய செல்கள்ல கூட வந்துட்டு ஆஹ் எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் அப்படிங்கிறது போக மத்த இடம் எல்லாமே எம்டியா இருக்கு. ஒரு செல்லுக்குள்ளேயே அவ்வளோ எம்டி இருக்குன்னா நம்ம உடலுக்குள்ள எவ்வளவு எம்டி பிளேஸ் இருக்குன்னு யோசனை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இத நமக்கு வள்ளலார் வந்துட்டு இந்த தத்துவத்தை வந்துட்டு வெட்டவெளி தத்துவம்னு சொல்லியிருப்பார் வந்துட்டு. அதை வந்துட்டு எப்படி இன்னும் உங்களால புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னா, இப்ப வந்துட்டு காற்று எல்லா இடத்துலயுமே இருக்கு, ஆனா அதை நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது. அதுவே ஒரு பானை செய்து வைக்கும் போது அந்த பானையால என்ன ஆகுது அப்படின்னா அதுக்கு ஒரு உருவம் கிடைக்குது. ஆனா காற்றுக்கு உருவம் கிடையாது. ஆனா அந்த பானைக்கு பானையால அந்த காற்றுக்கு ஒரு உருவம் கிடைக்குது. அந்த பானை உடைஞ்சதுன்னா அதுக்குள்ளார இருக்கிற காத்தும் அதுதான், வெளியே இருக்கிற காத்தும் அதுதான். அதுக்கப்புறம் திரும்ப நமக்கு அது தெரியாது. ஆனா வந்துட்டு அந்த எம்டி பிளேஸ், அந்த வெற்றிடம் அப்படிங்கிறது தான் எல்லாத்துக்குமே ஆரம்பமா இருக்கு. அந்த வெற்றிடத்துல இருந்து ஒரு சின்ன அசைவு ஏற்படும் போதுதான் என்ன ஆகுது, அங்க இருந்து சிந்தனைகள், மனம் எப்படி சிந்திக்க ஆரம்பிக்குமோ அப்பயே நம்மளுடைய எமோஷன்ஸ் ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். அதுக்கப்புறம் அங்க இருக்கு இல்லையா எனர்ஜி, அந்த எனர்ஜியால பொருட்கள் உருவாகுது. அதுக்கப்புறம் காலம், காலம் உருவாச்சுன்னா இடம், ஸ்பேஸ் அப்படிங்கிறது உருவாகுது. நம்மளுடைய படைப்பு அப்படிங்கிறது எங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படிங்கறத அவ்வளவு அழகா தெளிவா கொடுத்திருப்பாங்க. புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமான விஷயமா இருந்தாலும் ஆனால் அதுதான் உண்மை மாஸ்டர்ஸ். இதை எனக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்பாரு ஆனந்த கருணேஷ் அவர்கள். நீங்க வெற்றிடத்தை சொல்றீங்க, ஆனா அதை புரிஞ்சுக்கிறது எனக்கு கஷ்டமா இருக்கு, அதுதான் என்னுடைய சுயம் அப்படின்னு சொல்றீங்களே, எப்படி அது எனக்கு சுயமாகும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு வந்துட்டு சரஸ்வதி தேவி சொல்றாங்க, இத வந்துட்டு வார்த்தைகளால சொல்ல முடியாது, ஆனா நீ வந்துட்டு இந்த எல்லையற்ற இருப்பு நிலை எது இருக்கோ அதை நீ ரீச் பண்ணும்போது அதை உன்னால புரிஞ்சிக்க முடியும். அதை எப்படி நான் புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னா, நிகழ்காலத்துல நீ இருக்கணும், உங்களுடைய சுயம் எதுவோ அதை நீங்க புரிஞ்சிக்க முடியும். அந்த எல்லையற்ற வெற்றிடத்தை உங்களால புரிஞ்சிக்க முடியும். இந்த கேள்விக்கான பதில் எப்படி இருக்கு, எங்க இருக்கு அப்படின்னா, நீங்க உங்களுக்குள்ள இருக்கிற அந்த சுயத்தை நீங்க உணரும் போது எல்லையற்ற சுயத்தை, அந்த சூன்யத்தை, அந்த வெற்றிடத்தை உங்களால புரிஞ்சிக்க முடியும். சோ நீங்க எப்படி அங்க ஒவ்வொரு முறை நீங்க இணையும் போதும், அந்த சூன்யத்தோட நீங்க இணையும் போதும் புதுசு புதுசா அது உங்களுக்கு புரியும்.
இன்னைக்கு நான் தியானம் செஞ்சேன் அப்படின்னா எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சது, நாளைக்கு தியானம் செஞ்சா இன்னொரு விஷயம் தெரியுது. ஏன்னா நாம அந்த வெற்றிடத்தோட நாம கனெக்ட் ஆகுறோம். சோ நாம எப்பெல்லாம் அந்த வெற்றிடத்துக்குள்ள கனெக்ட் ஆகிறோமோ அப்பெல்லாம் நாம என்ன பண்றோம், எங்க சுயம் இருக்கோ அந்த சூன்யம் இருக்கோ அது கூட நாம கனெக்ட் ஆகுறோம். நான் எக்ஸ்பிளைன் பண்ணா கூட இந்த நிமிஷம் நான் பண்ற எக்ஸ்பிளைன் அடுத்த நிமிஷத்துக்கு வேறையா இருக்கும். ஏன் அப்படின்னா புதுசு புதுசா புதுசு புதுசா அங்க இருந்து கிரியேட் ஆயிட்டே இருக்கு. எல்லா இடத்துலயுமே அது நிறைஞ்சு இருக்கு. உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் மாஸ்டர்ஸ். இப்ப நாம மூணாவது தளத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். சோ இங்க இருந்து நாம மேல போக போக என்ன ஆகும் அப்படின்னா எல்லாமே ஒண்ணு அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் நமக்கு புரியும். இப்ப நம்ம கடவுள்களை பார்த்தோம் அப்படின்னா கூட அவங்க கூட ஒருத்தர் ஒருத்தரோட கனெக்டிவிட்டியா இருப்பாங்க. அங்க எதுவுமே தனித்தனியா இருக்காது. போக போக நாம என்ன பண்றோம், எல்லாமே ஒண்ணுதான் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு நாம போறோம். அதை எப்ப நாம உணர்றோமோ அப்ப அந்த வெற்றிடத்துக்குள்ள நாம பிரவேசிக்கிறோம். வெற்றிடம்னா நாம இறந்து போகிறதா அப்படின்னு சொல்லிட்டு அது கிடையாது. உன்னுடைய மரணத்திற்கும் இந்த வாழ்க்கைக்கும் அப்பாற்பட்ட ஒரு உணர்வு தான் அந்த வெற்றிடம் அப்படிங்கிறது. நமக்கு ஒரு ஸ்லோகம் ஒண்ணு தெரியும் மாஸ்டர்ஸ். ஓம் பூர்ணமதா பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணாய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே ஓம் சாந்தி சாந்தி சாந்தின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லோகம். அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா எல்லாம் பூரணமானது, முழுமையானது. அதுல இருந்து பிரிஞ்சு வர்றது கூட அதே முழுமையோட இருக்கு. சாதாரணமா நம்ம மேக்ஸ்ல சொல்லிடுவோம், ஒண்ணுல இருந்து ஒண்ணு பிரிஞ்சது அப்படின்னா ஜீரோ அப்படின்னு சொல்லிடுவோம். இது மேக்ஸுக்கும் அப்பாற்பட்ட கணக்கு. நம்மளுடைய என்லைட்மெண்ட் முக்தி அப்படின்றதும் இதை தான் சொல்றாங்க. சமாதி நிலை அப்படிங்கிறதும் இதை தான் சொல்றாங்க. நிலையற்ற தன்மையும் இதுதான், வெறுமை அப்படிங்கிறதும் இதுதான், மனமற்ற நிலையும் இதுதான், அகங்காரமற்ற நிலை கூட இதுதான் மாஸ்டர்ஸ். இவ்வளவு பெயர்களோட நாம் அதை சொன்னாலும் அங்க இருப்பது வெற்றிடம். அந்த இடத்தை நோக்கிதான் நம்மளுடைய பயணம். சமாதி நிலை எப்படின்னா கேள்விகள் அற்ற நிலை. அதை தான் நாம அந்த இடத்தை தான் நாம போய் சேர்றோம். எரிமலை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது எப்படி பெருசா வெடிச்சு வெளியே வருது இல்லைங்களா மாஸ்டர்ஸ்? அது மாதிரிதான் இந்த வெற்றிடத்துல வந்துட்டு ஒரு வெடிப்பு ஒண்ணு வருது. எப்படி வருதுன்னா அது அதாவது பேரானந்தம் அங்க ஏற்படும் போது அங்க வெடிப்பு அப்படிங்கிறது வருது. இதை எப்படி நாம இன்னும் இன்னும் புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னா, உங்க மனச நீங்க ஜீரோ ஆக்குங்க. ஜீரோ ஆக்கும் போது உங்க மனசு வந்துட்டு அந்த பேரின்ப நிலையில இருக்கும். ஆனா நீங்க சொல்ற இந்த இன்பத்தின், அதாவது ஆனந்தத்தின் மூலம் நீங்க சொல்றீங்க இல்லையா, அந்த பேரின்பம், இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? எல்லாமே ஆனந்தம் தானே. நம்ம சொல்ல மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாத்தையும் சொன்னா கூட எல்லாமே ஒண்ணுதானே. நீ சொல்ற இந்த சந்தோஷம் எல்லாமே எதுக்கு சம்பந்தப்பட்டதுன்னா இந்த உடலுக்கும் இந்த மனசுக்கும் சம்பந்தப்பட்டது. இது எல்லாமே உருவாகிறதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த ஆனந்தம் தான் இந்த பேரானந்தம் அப்படிங்கிறது. இது இருந்தாதான் நான் சந்தோஷமா இருப்பேன், இது இல்லைன்னா எனக்கு கஷ்டமா இருக்கும், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதுக்கு லிமிட்டே கிடையாது. இது அப்படிங்கிற எந்த கண்டிஷனும் கிடையாது அதுக்கு வந்துட்டு. அப்படிப்பட்ட நிலைதான் ஆனந்தமான நிலை. இன்னைக்கு சயின்ஸ் கூட அதை சொல்லுது. புதுசு புதுசா புதுசு புதுசா எத்தனையோ கிரகங்கள் வருது, அதுக்கு எல்லை அப்படிங்கிறது கிடையாது. அப்போ நீங்க அந்த பூர்ணாத்மாவில இருந்து பிரிஞ்சு வர்ற ஆன்மாக்கள், அந்த ஆன்மாக்களுக்கும் எப்படி இருக்கும்? இந்த வெற்றிடத்தோட கனெக்டிவிட்டி அப்படிங்கிறது எப்பயுமே இருக்கும். ஆனந்தம், திருப்தி, அன்பு, நன்றியுணர்வு, கருணை, சுதந்திரம், அமைதி, மன நிறைவு போன்ற அனைத்துமே அந்த இடத்துல இருந்து உற்பத்தி ஆனது. அது எல்லாமுமே உங்களுடைய ஆன்மாவுக்குள்ளேயும் இருக்கு. அப்படிப்பட்டதுதான் அந்த மிகப்பெரிய சந்தோஷம், பேரின்பம் அப்படிங்கிறது. தியானத்திலிருந்து எழறமோ அப்பெல்லாம் ஏதோ ஒரு திருப்தி, ஏதோ ஒரு சந்தோஷம், ஓகே அப்படிங்கிற மாதிரி ஒரு உற்சாகம் கிடைக்குது. ஏன் கிடைக்குது அப்படின்னா நமக்குள்ள இருக்கிற அந்த பேரின்பத்தோட கனெக்டிவிட்டியை நாம பாக்குறோம். எங்க இருந்து நாம ஆரம்பமானமோ அந்த நிலையை நம்மளால அடைய முடியும். எந்த நிபந்தனைகளும் இல்லாமல் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த மகிழ்ச்சியான நிலை அப்படிங்கிறது உங்களுக்குள்ள பிரவாகமாகும். எல்லையற்ற இந்த வெற்றிடத்தின் ஆழத்திலிருந்து உருவங்களும் வருது, உருவம் இன்மையும் வருது. எவ்வளவு இது நல்லா புரிஞ்சுக்கோங்க மாஸ்டர்ஸ். அங்க உருவங்களும் வருது, உருவம் இல்லாமையும் வருது. அதுவே இன்னும் வெளிப்படும் போது, அது இன்னும் விரிவடையும் போது என்ன ஆகுது? அதனுடைய அடர்த்தி நிறைந்த ஒரு பகுதியா உருவாகுது. அதுதான் பௌதீக தளம் அப்படின்னு நாம இருக்கிற இந்த பூமி தளத்தை சொல்றோம். இப்படி எல்லாமுமா அது விரிவடைந்து கொண்டே வருது. எப்ப இந்த பௌதீக தளம் உருவாகுதோ அப்போ அங்கிருந்து அந்த அடர்த்தி அப்படிங்கிறதால வண்ணங்கள் அப்படிங்கிறது உருவாகுது. இது எல்லாமே நம்மளுடைய ஆன்மாவின் உணர்வுகள். ஆன்மாவின் உணர்வு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, உன்னுடைய ஈகோவை கரைச்சிடணும். மொத்தமா ஈகோ அப்படிங்கிறது உனக்குள்ள இல்லாம ஒரு விழிப்புணர்வு நிலையை நீ அடைகிறாய் அல்லவா, அதுதான் ஆன்மாவின் உணர்வு. உன்னுடைய ஈகோ அப்படிங்கிறது சுத்தமா இருக்கணும். ஈகோ அப்படின்னா என்ன? நான் இது, நான் அது, நான் எதெல்லாம் நினைச்சிட்டு இருப்பேனோ அதுதான் ஈகோ. அந்த ஈகோ உனக்குள்ள எப்பெல்லாம் கரையுதோ அப்பெல்லாம் நீ வந்துட்டு உன்னுடைய ஆன்மாவுக்குள் பிரவேசிக்கிறாய். உன் ஆன்மாவை நீ உணர்கிறாய், உன் சுயத்தை நீ அறிந்து கொள்கிறாய். சோ இன்னும் இந்த ஆன்மாவின் உணர்வுகள் என்னென்னலாம் இருக்கு அப்படிங்கிறத நாம நாளைக்கு பார்க்கலாம் masters. Thank you, thank you very much.